கிருஷி வந்து இப்போ வீட்டுக்கே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து எப்படியாவது மனோஜ் கூட அட்டாச்மெண்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக ரோஹிணி பெரிய பொய்யை சொல்லிடுறாங்க. இதனால் அவங்க பாட்டி, அதாவது அவங்க அம்மாவுக்குமே இதில் சம்மதம் தான். ஏன்னா கிருஷி வந்துட்டு அவங்க அம்மா கூட இருக்க வைக்கணும், அதுக்காக தான் இந்த முயற்சி பண்ணுறாங்க. அதனால் வீட்டுக்கு வந்துட்டு கல்யாணி இறந்துட்டா அப்படின்ற ஒரு பொய்யை சொல்லி கிருஷி இந்த வீட்டில் வந்துட்டு முத்துமீனா கூட விட்டுட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டு அவங்க இந்த விஷயத்த சொல்லிட்டு கிருஷி வந்துட்டு ஒப்படைச்சிட்டு போகிறாங்க. முத்துவுக்கு மீனாவுக்கு என்ன விஷயம்னா, ஆனால் முத்து தான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு கிருஷி வந்து இருக்கிறது. மீனாவுக்கு அந்த சந்தோஷம் இருக்க தான் செய்யுது. ஆனால் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டு இருக்கிறத நினச்சி ஒரு பக்கம் அவங்க கவலையாகவும் இருக்க தான் செய்கிறாங்க. பாவம் மீனா கிருஷி இந்த வயசில் அவன் அம்மா கூட இல்லாத மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்ல, அப்பெல்லாம் இல்லைங்க, இனிமேதான் அவன் அம்மா கூட இருக்க போறான்னு இங்கே மீனா டக்குன்னு சொல்ல, என்ன மீனா சொல்கிற அப்படின்னு முத்து கேட்க, இல்லைங்க நாம அவனை நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, முக்கியமாக கிருஷிக்காக. ஆனால் வீட்டில் இருக்க விஜயாவுக்கு கிருஷி இந்த வீட்டுக்கு வந்தது பிடிக்கல. என்னதான் நினச்சிட்டு இருக்கா அவங்க பாட்டி, எதுக்காக இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போறா? ஆமாம், அவ இங்கே வந்து இருக்கிறதுனால என்ன ஆக போகுது? பார்த்தேன், எனக்கு அப்போவே நினப்பு இருந்தது இந்த மாதிரியெல்லாம் அவங்க செய்வாங்கன்னு. உண்மையிலேயே அவன் அம்மான்னு ஒருத்தி இருந்தாலா இல்லையானே தெரியல, இப்போ இறந்துட்டான்னு சொல்லி இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போறாங்க, என்னத்தை சொல்றது அப்படின்னு அங்கே விஜயா சொல்ல, இங்கே பாருங்க, என்னால் கொஞ்ச நாள் தான் பொறுமையாக இருக்க முடியும், இந்த பையன் இதுக்கப்புறமா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, எங்காவது கொண்டே அனாத ஆசிரமத்தில் சேர்த்து விடுங்கன்னு சொல்ல முத்துவுக்கு கோபம் வந்துடுது. போதும் நிறுத்துங்க, இந்த வீட்டில் தான் கிருஷி இருப்பான் அப்படின்னு இங்கே முத்து வந்துட்டு ரொம்ப திட்டிட்டு, மீனா நீ கிருஷை பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கிருஷி வந்து இங்கே மீனா கூட ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதே நேரத்தில் இது மனோஜுக்கோ விஜயாவுக்கோ பிடிக்கல. விஜயா மனோஜ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னடா இது, இவன் வேற இந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ் மாதிரி நம்ம வீட்டில் வந்து இருந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, அம்மா என்னம்மா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அங்கே மனோஜ் கேட்க, ஏதாவது ஒன்று பண்ணி எப்படியாவது அவனை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், இந்த வீட்டில் முத்துவுக்கும் மீனாவுக்கும் இடம் கொடுக்கறதே பெரிய விஷயம், இதில் அதுங்க ரெண்டும் அதுங்க ஆசைப்பட்ட மாதிரி இந்த கிருஷியை தத்தெடுத்து வளர்க்குற அளவுக்கு இங்கே கொண்டு வந்து வீட்டில் வச்சிட்டு இருக்குங்க, இப்போ கொஞ்ச நாள் இருக்கட்டும்னு சொல்லுங்க, அப்புறம் அந்த கிருஷியோட பாட்டி இந்த வீட்டிலேயே இருக்கட்டும், கிருஷியை வந்துட்டு நீங்களே தத்தெடுத்து பார்த்துக்கோங்கன்ற மாதிரி சொல்லிட்டு விட்டுட்டு போனாலும் போயிடும், அதனால தான் சொல்கிறேன் அவனை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பி ஆகணும்னு சொல்ல, அதை பற்றி பேசினாதான் முத்து நம்ம கிட்ட பிரச்சனைக்கு வரானேமா அப்படின்னு மனோஜ் சொல்ல, பிரச்சனை பண்ணால் சும்மா இருந்துடணுமாடா, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்க முடியாது, இதுக்கப்புறமா அவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நானும் அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்குமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு சீக்கிரமாக என்ன பண்ணணுமோ அதை நீ பண்ணிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா கோவமாக பேசிட்டு உள்ள போக மனோஜ் ரூமுக்கு போகிறாங்க. என்ன மனோஜ் ஏன் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, இந்த முத்துவுக்கு மீனாவுக்கு கொஞ்சம் கூட வீட்டில் இருக்க மற்றவங்கள பற்றி கவலை இல்லை, இப்போ எதுக்கு அந்த கிருஷை நம்ம வீட்டில் வச்சு பார்த்துக்கணும், அப்படி வச்சு பார்த்துக்கணும்னா இந்த முத்துவும் மீனாவும் மேலே மாடியில் ரூம் கட்டிட்டு அங்கே கூட்டிகிட்டு போகணும், அப்படி இல்லையா தனியாக வீடு பார்த்துட்டு அங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போகணும், இப்படி எல்லாருக்கும் தொந்தரவு கொடுக்குற விதமாக எதுக்கு அவனை இந்த வீட்டில் வச்சு பார்த்துக்கணும்னு சொல்ல, இப்போ எதுக்கு நீ கோவப்படுற, நாம அந்த சின்ன பையன்கிட்ட எதுக்காக கோவப்படணும், அவன் சின்ன பையன் மனோஜ் அப்படின்னு சொல்ல, நீ தான் சின்ன குழந்தைங்க மேலே அன்பாக இருக்க, ஆனால் அதுக்காக கண்ட கண்ட பசங்க மேலாம் அன்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஈக்குவலுக்கு நம்ம ஸ்டேட்டஸ்க்கு தகுந்தது போல் நம்ம நடந்துக்கணும் ரோஹிணி அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி முகம் சட்டுன்னு வாடுது. சரி சரி நீ படு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிகிட்ட சொல்லிட்டு மனோஜ் படுத்துறாங்க. படுத்தவங்க யோசனை பண்ணிகிட்டே இருக்காங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் காலையிலையும் வீட்டில் வந்துட்டு மீனா கிரிஷ் கிரிஷ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்கேன். என்ன மீனா கிரிஷ் எங்க அப்படின்னு சொல்ல, இங்கே தாங்க இருந்தா இப்போ காணோம் அப்படின்னு சொல்லும்போது கிரிஷ் எங்கே போயிட்டான் அப்படின்னு வீட்டில் இருக்க எல்லாருமே தேடுறாங்க. முக்கியமாக ரோஹிணிக்கு பதட்டம் அதிகமாகிடுது. மீனா கிரிஷ் எங்கே மீனா அப்படின்னு பதட்டத்தோடு ஓடி வந்து கேட்க, கிரிஷ் தாங்க காணோம், உங்கள் ரூமில் இல்லையான்னு சொல்லி கேட்க, இல்லையே அவனை நைட்டு பார்த்ததான் அதுக்கப்புறம் நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லும்போது, இங்கே வீட்டில் எல்லாமே தேடிட்டு இருக்காங்க, கிரிஷை காணோம். அப்பாடா ஒரு வழியாக தொலைஞ்சான் பொறுக்க, மனோஜ் எங்கேயாவது கொண்டு விட்டுட்டு வரதான் போயிருப்பான் அப்படின்னு விஜயா சந்தோஷப்பட்டுட்டே இருக்கவும் செய்கிறாங்க. மனோஜ் இங்கே கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வரவும் செய்கிறாங்க. டேய் எங்கடா போயிட்டு வர, கிருஷை பார்த்தியான்னு சொல்ல, நான் எங்கே பார்த்தவனை, நான் எங்கேயும் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக ஓரமாக வந்து உட்கார்றாங்க. கிருஷை காணுப்பா, வெளியே எங்கேயாவது போயிருப்பான், நான் போய் பார்த்துட்டு வரேன், ஒருவேளை பாட்டி நினைப்பு வந்திருக்குமோ அதனால வெளியே கிளம்பி போயிருப்பானோன்னு சொல்ல, இல்லையே அவன் இங்கே சந்தோஷமாக தானே இருந்தான், அவன் எங்கள் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டதுனால தானே அவங்க பாட்டி அவனை இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க, இப்போ அவனை காணும்னா அவங்க பாட்டிக்கு நாங்கள் என்ன பதில் சொல்கிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒருவேளை அவன் அம்மா நினப்பில் இருந்திருப்பான், அம்மா இறந்துட்டாங்கன்னு சொன்னதுலேருந்து அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்காதா, அதான் அவனும் அவங்க அம்மா நினப்பில் எங்கேயாவது வெளியே போயிருப்பான்னு எங்கள் விஜயா சொல்ல, இதை கேட்டால் முத்துவும், அப்பா கிருஷி மட்டும் வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு யார் காரணம்னு தெரிஞ்சுது, அப்புறம் நான் சும்மாவே விட மாட்டேன்னு எங்கள் முத்து சொல்லிட்டு நான் போய் வெளியே தேடிட்டு வரேன்னு முத்து போகிறாங்க ஒரு பக்கம், மீனா ஒரு பக்கம் தேடுறாங்க. ரோஹிணி மனோஜ்கிட்ட கேட்குறாங்க, கிருஷி நீ பார்க்கலையா மனோஜ்னு சொல்ல, நான் எதுக்கு அவனை பார்க்கணும், அதெல்லாம் நான் எங்கேயும் பார்க்கலன்னு சொல்ல, நீ காலையில் எங்கே போயிட்டு வரேன்னு சொல்லி கேட்க, முக்கியமான ஒருத்தவங்களை மீட் பண்ணிட்டு வரலான்னு போனேன், அது விஷயமா தான் பேசிட்டு வந்தேன், நம்ம ஒரு பேக்கேஜ் எடுத்திருக்கோம்ல அது விஷயமா தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோஜ் உள்ள ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போது இதெல்லாம் ரோஹிணிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கிரிஷ் எங்கே போயிருப்பான், அவன் இங்கே தானே இருப்பணும், அவன் எங்கேயும் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி யோசனை பண்ணிகிட்டே இருக்க தான் செய்கிறாங்க. முத்து எங்கே பார்த்தாலும் தேடி பார்த்துட்டு ரொம்ப களைப்போட வீட்டுக்கு வராங்க. எங்கே தேடியுமே கிரிஷை காண வேணாம், நம்ம பேசாமல் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியே கிளம்புறாங்க. நேராக போலீஸ் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு நிற்கிறாங்க. கூட கிரிஷோட டே கிரிஷ் அப்படின்னு சொல்லி முத்து ஓடி போய் தூக்கி கொஞ்சம் செய்ய, மீனா ஓடி போய் டே கிரிஷ் எங்கடா போனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பையனை உங்கள் வீட்டில் இருக்க யாரோ ஒருத்தர் தான் கொண்டு வந்து இங்கே ரொம்ப தூரத்தில் ஸ்டேஷன், அதாவது ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் கொண்டு வந்து விட்டுட்டு வந்திருக்காங்க. அதான் அந்த பையன் அழுதுட்டு நின்னான், அவங்ககிட்ட கேட்கும் போது தான் விஷயத்த சொன்னான், அதான் நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம்னு சொல்லி போலீஸை சொல்ல, இதை கேட்ட முத்து உன்னை யாரடா கொண்டு போய் அங்கே விட்டதுன்னு சொல்லும்போது மனோஜுக்கு படபடப்பாகுது. அந்த அங்கிள் தான் அப்படின்னு கையை நீட்டும் போது ரோஹிணிக்கு பயங்கர கோபம் வருது. இவனா அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த பையன் சின்ன பையன் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும் தெரியுமான்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. அதுக்கு இங்கே ரோஹிணி சார் அது ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டார் விட்டுருங்க சார்னு சொல்ல, யார் மணி அப்படின்னு சொல்லி கேட்க நான் இவருடைய ஒய்ஃப் தான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த பையன் சின்ன பையன், அந்த சின்ன பையனை கொண்டு போய் வெளியே விட்டு வர அளவுக்கு அப்படின்னு பிரச்சனை உனக்கு? இந்த சின்ன குழந்தை முகத்தை பார்த்தா கூடவா உனக்கு கோபம் குறையாதுன்னு சொல்லி வந்த போலீஸ் திட்டமும் செய்ய, உங்களுக்கு ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா தாராளமாக கொடுங்க, நான் இந்த ஆக்ஷன் எடுத்துக்கிறேன்னு சொல்ல, பரவாயில்ல சார், இவனுக்கு ஸ்டேஷனில் என்ன தண்டனை கிடைக்க போகுது, அதை விட பெரிய தண்டனை நானே வீட்டில் கொடுக்குறேன்னு எங்கள் முத்து சொல்கிறாங்க. சரிப்பா, சின்ன பையன் வீட்டில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்து பேசி சரி பண்ணுங்க. இப்படி உங்கள் விருப்பத்துக்கு குழந்தைய கொண்டு ஸ்டேஷனில் விடுறது அங்கே விடுறதுன்னு இதுதான் கடைசியாக இருக்கணும். இந்த பையன் இனி இங்கே தான் இருக்கணும், நாங்கள் அடிக்கடி வந்து செக் பண்ணுவோம். ஒருவேளை இந்த பையன் வீட்டில் இல்லாமல் போனால் அப்புறம் நடக்கிறதே வேறன்னு சொல்லி திட்டிடுறாங்க. போலீஸும் அங்கேருந்து வெளியே கிளம்பி போக, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா, போய் போய் ஒரு சின்ன பையன் கூட பார்க்காம இங்கே யாருக்கும் தெரியாமல் கொண்டு ஸ்டேஷனில் விட்டுட்டு வந்திருக்கேன், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடான்னு சொல்லி திட்ட, நீ உன் விருப்பத்துக்கு இந்த பையனை வீட்டில் கொண்டு வந்து இருக்க வச்சுப்பேன், அது கேட்டுட்டு நாங்களும் இந்த வீட்டில் இந்த பையனோட இருக்கணுமா, அதான் கோவம் வந்தது அப்படின்னு சொல்ல ரோஹிணி நின்றுட்டு இருந்தவங்க பல்லான்னு ஒரு அறையை எங்கள் மனோஜ் கணத்தில் விடுறாங்க. கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? அன்னைக்கு ஷோரூமில் ஒருத்தவங்க திட்டிட்டாங்க, அதனால உனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொன்னப்போ எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இங்கே வந்து உட்காந்த, அதே தப்பு தானே நீ இப்போ பண்ணிட்டு இருக்க. இந்த மாதிரி நீ செஞ்சால் நமக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? சின்ன பையன்கிட்ட அன்பாவும் பாசமாவும் அக்கறையாவும் இருக்க பழகு, அதுதான் நமக்கும் ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தும். நீ இந்த மாதிரி இருந்தனா நமக்கும் எந்த நல்லதும் நடக்காதுன்னு சொல்லிட்டு ரோஹிணி கோவமா உள்ளே போகிறாங்க. விஜயா என்ன பதில் பேசுறேனே தெரியாமல் நிற்க, நீங்களும் இதுக்கு கூட இருந்து கூட்டு களவாணித்தனம் பண்ணிட்டு தான் இருந்திருக்கீங்கல்ல, இதுதான் கடைசி. இதுக்கப்புறம் இங்கே கிறிஷ் பக்கத்தில் யாராவது ஏதாவது சொல்றீங்க இல்லை கிறிஷை ஏதாவது காயப்படுத்தணும்னு நினச்சிங்க அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். இது தாண்டா உனக்கு கடைசி, போனா போகுதுன்னு விட்டுட்டு போகிறேன். இந்த பார்லர் அம்மா கொடுத்த அடியை விடவா நான் உனக்கு உன்னை கொடுத்து அசிங்கப்படுத்துகிற போகிறேன் அப்படின்னு முத்து வந்துட்டு வாடா கிறிஷ் அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கிறிஷினும் என்னென்ன கஷ்டத்தை இந்த வீட்டிலேருந்து அனுபவிக்க போகிறான்னு தெரியலேன்னு மீனா ஒரு பக்கம் கவலையில் இருக்கவும் செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் உள்ளே போன ரோஹிணிகிட்ட வந்துட்டு மனோஜ் வந்து கேட்குறாங்க, எல்லாம் முன்னாடி என்னை எப்படி உனக்கு அடிக்க மனசு வந்துச்சுன்னு சொல்ல, இங்கே பார் சின்ன பையன் அவங்கிட்ட உன்னுடைய இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்ல, என்னை விட உனக்கு அவன் ரொம்ப முக்கியமானு சொல்ல, ஆமாம் மனோஜ் உன்னை விட எனக்கு அவன் முக்கியம்தான் அப்படின்னு சொல்ல, என்ன ரோஹிணி சொல்கிறா? மனோஜ் ஒரு மாதிரி ரோஹிணிகிட்ட கேட்குறாங்க, ஏன் மனோஜ் இப்படி புரியாமல் இருக்க? நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக நல்ல வாழ்க்கை அமையணும், குழந்தை பிறக்கணும்னு ஆசை இல்லையா? முதல்ல குழந்தைங்க கிட்ட அன்பாக பேசி பழகு, அதுதான் நமக்கும் நல்லதை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்ல மனோஜ் அப்படியே இடிஞ்சு போய் நிற்கிறாங்க. ரோஹிணிக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுது. மனோஜையும் எப்படியாவது கிருஷியும் ஒன்று சேர்த்தலான்னு பார்த்தா, ஆனால் கிருஷி இவன் இவ்வளோ அந்த அளவுக்கு வெறுக்கிறானே, இதெல்லாம் ஆண்டியால் தான் நடக்குது அப்படின்ற மாதிரி இவன் மனசை நம்ம மாற்றணும் அப்படின்னு இங்கே ரோஹிணி வந்துட்டு நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் ரோஹிணி கிச்சனுக்குள்ளே போகும்போது சாரி மீனா அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்களா உங்களால் கிருஷி இன்னைக்கு எங்கேயோ போயிருக்கா பார்த்தான் அப்படின்னு சொல்லும்போது, எப்படியாச்சும் மனோஜையும் இங்கே கிருஷியும் ஒன்று சேர்த்தலான்னு தான் பார்க்குறேன், நான் ட்ரை பண்ணுறேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ரோஹிணிக்கு கிளம்பி வெளியே போகிறாங்க. மீனா வந்துட்டு யோசனை பண்ணிகிட்டே நிற்கிறாங்க. கிருஷி இந்த வீட்டில் நிரந்தரமாக இருக்க வைக்கணும், அதுக்கு என்ன வழின்னு நாம பார்க்கலாம். அவனுக்கு எந்த தொந்தரவும் எந்த கஷ்டமும் கிடைக்கக்கூடாதுன்னா அவனை நம்ம தத்து எடுத்துக்கிறதா ஒரே வழியாக இருக்கும். அவன் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னா அதை பற்றி நம்ம யோசிக்கணும் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே முத்து வந்து மீனா கிட்ட பேசுகிறாங்க. ஏன் மீனா, கிருஷி இந்த வீட்டு பையன் இல்லைன்னு அந்த மனோஜ் நினைக்கிறதுனால தானே இதெல்லாம் செய்கிறான். கிருஷிக்கு அம்மாவும் அப்பாவும் நாங்கள் இருக்கோம்னு சொல்லி அவனுக்கு நம்ம எல்லாத்தையுமே பண்ணனா இனி அந்த மனோஜால் எதுவுமே செய்ய முடியாதுல்லன்னு சொல்லும்போது, ஆமாம் நீ சொல்கிறதும் சரிதாங்க, நானும் அதே விஷயத்தை பற்றி தான் யோசிச்சேன்னு சொல்ல, சரி மீனா நாளைக்கே அவங்க பாட்டிக்கிட்ட பேசி இதுக்கு ஒரு முடிவு எடுக்கலான்னு சொல்லிடுறாங்க. நாளைக்கு அவங்க பாட்டியை வீட்டுக்கு வரவழைக்கிறாங்க. அண்ணாமலை கிட்ட இதை பற்றி முதலே பேசியிருப்பாங்க. என்ன உங்கள் பேரனுக்கு அழைச்சிட்டு போகலான்னு வந்துட்டீங்களான்னு அங்கே விஜய சந்தோஷத்தோட பார்க்க, இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைனா வேற என்ன விஷயத்துக்காக வந்தீங்கன்னு விஜயோடைய முகம் சட்டுன்னு மாறுது. அதை நாங்கள் சொல்கிறோன்னு முத்துவ மீனா வந்து நிற்க ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு அங்கே அண்ணாமலையும் சொல்ல, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. கிருஷியை முத்துவ மீனாவும் தத்து எடுத்துக்க போகிறாங்க. அதுக்கு அவங்க பாட்டியும் சம்மதம் சொல்லிட்டாங்கன்னு சொல்ல ரோஹிணிக்கே பையனை தூக்கி போடுது. என்னம்மா அப்படின்னு சொல்லி இங்கே பார்க்குறாங்க. ஏன்னா இந்த வீட்டில் கிருஷ் நிரந்தரமாக இருக்கணும்னா அதுக்கு இதுதான் ஒரே வழி, அப்போதான் கிருஷை யாரும் சீண்ட மாட்டாங்கன்னு இங்கே முத்துவ மீனாவும் சொல்லவும் செய்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணி சட்டுன்னு முகம் வாடினாலும் இன்னொரு பக்கம் கிருஷி இந்த வீட்டில் தானே இருக்க போகிறான் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கவும் செய்து கிருஷி வந்து முத்து மீனா கையில் நான் ஒப்படைக்க போகிறேன். இனி கிருஷிக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே இங்கே முத்து மீனா தான், அது அவங்க சம்மதத்தோடையும் ஏன் சம்மதத்தோடையும் எங்கள் முழு மனசார நடக்கவும் செய்யுது அப்படின்னு கிருஷ் பாட்டி சொல்லிட்டு அங்கே கிருஷை வந்துட்டு அவங்க கையில் பிடிச்சி ஒப்படைக்க, இதெல்லாம் பார்த்த எங்கள் விஜயாவுக்கும் சரி அங்கே மனோஜுக்கும் சரி அப்படியே என்ன பதில் பேசுகிறேன்னே தெரியாமல் நிற்க, இனி கிருஷ் எங்கள் பையன், அவனுக்கு ஏதாவது தொந்தரவு இந்த வீட்டில் யாராவது கொடுக்கணும்னு நினச்சா அப்புறம் ஸ்டேஷனில் தான் கம்பி என்ன வேண்டியிருக்கும். இந்த வீட்டில் எனக்கும் மீனாவுக்கும் கொடுத்த தொந்தரவு வரைக்கும் போதும், இந்த சின்ன பையனை ஏதாவது ஒரு விதத்தில் காயப்படுத்தினா அப்புறம் சைல்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதுவும் இல்லாமல் சின்ன குழந்தைய கொடுமைப்படுத்துறீங்கன்னு பெத்த அம்மான்னு கூட பார்க்காம நானே கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு முத்து மிரட்டுறாங்க. அதை கேட்டதும் விஜய் ஆடி போய் நிற்க, என்னடா அம்மாவே மிரட்டியன்னு சொல்லி இங்கே அண்ணா அந்த மனோஜ் வந்துட்டு சத்தம் போட மீனாவுக்கு ஒரு மாதிரி மயக்கம் வந்துடுது. மயங்கி அதே இடத்துல கீழே விழுக. இப்போ ரோஹிணியுடைய அம்மா தான் என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சு பார்த்தா மீனா இப்போ தான் ப்ரெக்னெண்ட்டாகவே இருக்கிறாங்க. இதை கேட்டதும் வீட்டில் இருக்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. மனோஜ் இங்கே ரோஹிணியை பார்க்க, நான் அப்போவே சொன்னல அந்த சின்ன பையன் நம்ம கூட இருந்தால் நமக்கு ஏதாவது நல்லது நடக்கும்னு, ஆனால் அதை புரிஞ்சுக்காம நீ நடந்துக்கிட்ட அப்படின்னு இங்கே மனோஜை வந்துட்டு திட்டுறாங்க ரோஹிணி. மனோஜ் அப்படியே இடிஞ்சு போய் நிற்க, உனக்கும் எனக்கும் என்றைக்குமே நல்லது நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்ல, ஏன் இப்படி பேசுகிற, நம்ம ரெண்டு பேரும் ஆரோக்கியமாக தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணியுடைய முகம் சட்டுன்னு மாறுது. ஏன்னா நாம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்த வரைக்கும் நம்ம நல்லா தான் இருக்கோம், ஆனால் நாம் இன்னும் மனோஜுக்கு எந்த செக்கப்பும் நடத்தவே இல்லையே, ஒருவேளை அவனுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோன்னு இங்கே ரோஹிணிக்கு ஒரு சின்ன சந்தேகம் மனசுக்குள்ளே வரவும் ஆரம்பிக்குது. ஆனால் ரோஹிணி தான் ஏற்கனவே ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலே, ஏன்னா எப்படி ஒரு பொய்யை சொல்லி ஏமாத்திருக்காங்கல்ல, அதனால் தனக்கு எந்த குறையும் இல்லைன்னு நினச்சி இங்கே மனோஜ் வந்துட்டு அதை நம்பவும் செஞ்சிட்ருக்காங்க. மீனாவுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயம் நடந்ததை நினச்சி விஜயாவுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது என்னங்க இது, இவன் இந்த வீட்டுக்கு, ஆமாம் முத்துவுக்கு மீனாவுக்கும் கிருஷி இப்போ மகனாக கிடைச்ச அடுத்த நிமிஷமே இங்கே மீனாவுக்கு குழந்தை பிறக்க போகுது, இந்த சந்தோஷமான விஷயத்த நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு ஃபோன் பண்ணி எங்கள் பாட்டிக்கிட்ட சொல்ல, பாட்டி நான் உடனே ஊருக்கு கிளம்பி வரேன்னு சொல்லவும் செய்கிறாங்க. இதனால் வீட்டில் எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. மீனாவை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இதே மாதிரியான ஒரு நாள் தனக்கு கிடைக்காதான்னு ரோஹிணி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
நல்லது செஞ்சால் நல்லதே நடக்கும். மற்றவங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி அந்த வாழ்க்கையை வாழணும்னு நினச்சா அந்த வாழ்க்கையில் கஷ்டம் மட்டும்தான் மிஞ்சும்.